தமிழ் சினிமாவின் உச்ச நடிகர் மற்றும் வசூல் மன்னனாக இருப்பவர் தான் நடிகர் விஜய் அவர்கள். தற்போது அரசியலில் ஆர்வம் காட்டிய இவர் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். மேலும் தனது அறுபத்தி ஒன்பதாவது படமான ஜனநாயகன் படம் தான் கடைசி படமாக இருக்கும் என அறிவித்தது அவரது ரசிகர்களுக்கு மட்டுமல்லாமல் சினிமா ரசிகர்களுக்கும் பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. அதிக எதிர்பார்ப்பில் வரவிருக்கும் ஜனநாயகன் படத்தை ஹெச் வினோத் இயக்க இதில் பூஜா ஹெக்டே கதாநாயகியாகவும் பாபி தியோல் வில்லனாகவும் நடித்துள்ளார்கள். மேலும் இந்த படத்தை கேவிஎன் புரொடக்ஷன் தயாரிக்கும் நிலையில் விஜய் அவர்களின் ஒன் லாஸ்ட் டைம் என்ற வீடியோவை வெளியிட்டு அனைவரையும் எமோஷனலில் ஆழ்த்தியது. இதைத் தொடர்ந்து இந்த படத்தின் படப்பிடிப்பு பணிகள் நிறைவடைந்ததாகவும் எடிட்டிங் ஒர்க்ஸ் விறுவிறுப்பாக நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ஜனநாயகன் திரைப்படம் ஜனவரி ஒன்பதாம் தேதி, அதாவது அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு திரையரங்கில் வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. சமீபத்தில் தளபதி விஜய் அவர்கள் அரசியல் ரீதியாக பிரச்சனைகளை சந்தித்து வரும் நிலையில் ஜனநாயகன் படத்தின் நிலைமை என்ன, மேலும் இந்த படத்தின் தமிழ்நாட்டு உரிமம் பற்றி பலரும் குழப்பத்தில் இருந்தபோது ரோமியோ பிக்சர்ஸ் என்ற பிரபல நிறுவனம்தான் ஜனநாயகன் படத்தின் தமிழ்நாட்டு விநியோக உரிமையை பெற்றுள்ளதாக சினிமா வட்டாரங்களில் தகவல் பரவி வருகிறது. இது பற்றியான அதிகாரப்பூர்வமான தகவல் விரைவில் வரும் எனவும் சொல்லப்படுகிறது.